ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு கிலோவில் நெடுவா துண்டு மீன் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு கிலோவில் மீன் கழுவி எடுத்து வச்சாச்சு. மசாலா கொஞ்சம் அரைச்சி வச்சாச்சு. புளி உப்போடு சேர்த்து கொஞ்சம் கரைக்கிறதுக்காக போட்டு வச்சாச்சு. மசாலா தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. எண்ணெயை கொஞ்சம் சூடு பண்ணியாச்சு. தக்காளி, மாங்காய், பச்சை மிளகா, பொடி உள்ளி இவ்வளோத்தையும் கொஞ்சம் நறுக்கி வச்சாச்சு. எண்ணெய் கொஞ்சம் சூடாயாச்சு. எண்ணெயோட ப சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம், சோம்பு, கடுகு மூணையும் போட்டு கொஞ்சம் பொரிக்க விட்டுருங்க. பொரிக்க விட்ட உடனே ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே கொஞ்சம் பொரிஞ்சிரும். அது டென் மினிட்ஸ் கூட ஆகாது, ஒரு டூ மினிட்ஸ்க்குள்ளே பொரிஞ்சிரும். பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கத்து கருவேப்பில்லை போட்டோடனே கொஞ்சம் படபடபடன்னு வெடிக்கும். கொஞ்சம் தள்ளியே இருங்க. வெடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொடி உள்ளி கையோடு போட்டாச்சு. கொஞ்சம் பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பொடி உள்ளி போட்டதுக்கப்புறம் மீன் குழம்புல மெயினாக ஆட் பண்ண வேண்டிய ஒரு சம்பவம் தான் அது மாங்காய். ரெண்டு துண்டு மாங்காய் கண்டிப்பாக வெட்டி போடுங்க. மீன் குழம்புல எப்போவுமே அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் மாங்காய் போடுறது. மாங்காய் கொஞ்சம் இனிக்கிற ஸ்டேஜ்லேயே போடுங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் கொஞ்சம் போட்டாச்சு. கையோடே பார்த்தீங்கன்னா தக்காளி ஒன்றரை தக்காளி, மேக்ஸிமம் ஒரு கிலோவுக்கு ஒன்றரை தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளியே போதும். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையோட நாலு பச்சை மிளகா போட்டாச்சு. பச்சை மிளகாவை கீறி போடுங்க எப்போவுமே. கீறி போட்டதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணி அதை அப்படியே மசியறதுக்காக கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே கொஞ்சம் மசியறதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ். இது ஷார்ட் வீடியோங்கிறனால நம்ம அப்படி ஷார்ட்டாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் கொஞ்சம் அதை மசிய விட்ருங்க. இதில் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா மல்லி, கடுகு, தேங்காய், பொடி உள்ளி, தக்காளி இவ்வளோத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறோம். எல் கம்பல்சரி எல்லாத்தையுமே வறுத்து தான் நம்ம அரைப்போம். ஸோ எல்லாருமே வறுத்து அரைச்சிருங்க. வறுத்து அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காய்கறிகள்லாம் நல்லா வச மதங்கணும். அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். காய்கறி கொஞ்சம் நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா ஆட் பண்ணணும். காய்கறி வந்து வதக்கிறதுக்கு முன்னாடியே போட்டிங்கன்னா அது வந்து குழம்போடு சேர்ந்து வதங்குறதுக்கும் எண்ணெயில் வதங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ எண்ணெயில் கொஞ்சம் நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மசாலாவை ஆட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. நல்லா நல்ல பொன்னிறமாக மசிஞ்சதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணணும். தக்காளிலாம் அப்படியே இருக்குதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு மசிஞ்சிடணும். மசிஞ்சதுக்கப்புறம் ஆட் பண்ணிங்கன்னா தான் மீன் குழம்புல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணியாச்சு. மசாலா வந்து நல்லா ஆட் பண்ணி கொஞ்சம் கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மசாலா அரைச்ச அந்த மிச்ச மீதியெல்லாம் ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் லைட்டாக பாயில் பண்ண விடுங்க. நம்ம ஷார்ட் வீடியோங்கிறனால டக்கு டக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ மேக்ஸிமம் ஒரு ஃபோர் டு த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் பாயில் பண்ணுறதுக்காக விட்டுருங்க. புளியை ஆட் பண்ணியாச்சு. புளி உடனே ஆட் பண்ணாலும் சரி, அதோட மசாலாவோடு சேர்த்து ஆட் பண்ணாலும் சரி, பிரச்சனை கிடையாது. புளிக்காக நீங்கள் பாயில் பண்ண தேவையில்லை. புளியை வந்து எப்போனாலும் மசாலாவோடனாலும் போடுங்க, அது தப்பே கிடையாது. ஸோ புளியை ஆட் பண்ணியாச்சு. புளி ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பாயில் ஆனதுக்கப்புறம் மீன் துண்டுகளையும் கையோடு போட்டுருங்க.
மீன் துண்டை அப்படியே கையோடு போட்டுருங்க. எல்லாத்தையும் எடுத்து அப்படி குழம்போடு சேர்த்து போட்டுருங்க. மெயினாக மீன்லேயே பார்த்தீங்கன்னா மண்டை தான் டேஸ்ட்டு. என் தம்பிக்கும் எனக்கும் இதில் தான் சண்டே வரும், போட்டியும் வரும். மீன் மண்டையை கம்பல்சரி போட்டுருங்க. மண்டையை போட்டிங்கன்னா கம்பல்சரி டேஸ்ட் இருக்கும். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கொத்து கருவேப்பிலை, லைட்டாக ஒரு கொத்தில் லைட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிங்கன்னா மீன் குழம்புல மல்லி புதினாலாம் யாரும் அவ்வளோவா ஆட் பண்ண மாட்டாங்க. கருவேப்பிலையை போட்டு லைட்டாக திறந்தே வச்சுருங்க. நமக்கு நல்லா கொதித்து வெளியில் வரணும். அதுக்காக லைட்டாக திறந்தே வைங்க, மூடி வச்சிடாதீங்க. மூடி வச்சா முறை முறையாக வெளியில் வரும். ஸோ அது வந்து நல்லா இருக்காது. நீங்கள் திறந்தே வச்சிங்கன்னா மீன் குழம்பு ஆவி பறக்க நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ மீன் குழம்பு வந்து திறந்தே வைங்க. லைட்டாக கிண்டி விட்டாச்சு. இப்போ நம்ம மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ஓரளவு கொஞ்சம் பாயில் ஆகிட்டு இருக்குது. ஸோ கொதிக்கிறதுக்காக ஒரு டென் மினிட்ஸ் வரைக்குமாவது வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதிக்கணும் மீன் குழம்பு. அப்போ தான் வந்து குழம்பு திக்காக நமக்கு கிடைக்கும். ஸோ நல்லா கொதிச்சாச்சு நம்ம மீன் குழம்பு. நல்லா முண்டை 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 முண்டைன்னு கொதிக்குது. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு இந்த நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துடணும். ஸோ உப்பு என்ன டேஸ்ட்டில் இருக்குது, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு நீங்கள் வந்து லைட்டாக உப்பையும் காரத்தையும் பார்த்துருங்க. தேவையான அளவுக்கு லைட்டாக வத்தல் பொடி தேவைனாலும் கூட இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. சுவைக்க சுவைக்க திகட்டாத மீன் குழம்பு. நீங்கள் வந்து நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வீடியோ போட்டே இருப்போம். ஸோ மீன் குழம்பு கிடச்சிருச்சு. ஸோ மீன் குழம்பு என்றைக்குமே ஆஃப் பண்ணதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வெயிட்டான பொருள் எடுத்து வச்சுருங்க. கல் இல்லை ஏதாவது வெயிட்டான பொருள் எடுத்து வச்சு அதிலே கொஞ்சம் குக்காகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Okay guys, thank you. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.